இன்றைய தினம் மகாநதி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. காவேரி கர்ப்பமாக இருக்கும் விஷயத்தை யாரிடமும் சொல்லாமல் மறைச்சு கொண்டு வருகிறார். இதனால் காவேரி மாத்திரை போடும் பொழுது சாரதா பார்த்துவிட்டு ஏன் இவ்வளவு மாத்திரை போடுறா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உடனே கங்கா இது என்னுடைய மாத்திரை மாதிரி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டு கேட்கிறார். அதற்கு வழக்கம் போல காவேரி சில பொய்களை சொல்லி சமாளித்து விடுகிறார். அடுத்ததாக காவேரி கோவிலுக்கு போயிட்டு விஜயை வந்து நினைத்து ரொம்ப ஃபீல் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் விஜயும் கோவிலுக்கு வந்து காவேரியுடன் வந்து பேசுகிறார். உனக்கு என்ன ஆச்சு, திடீரென்று ஏன் இப்படி மாறிவிட்டாய், என்னை கொஞ்சம் கூட மதிக்கிறதே இல்லை, ஓ இஷ்டத்துக்கு வந்து எல்லாம் முடிவெடுக்கிறா, என் பிள்ளைய வயிற்றில் சுமந்து கொண்டிருக்கிறாய் என்று நினைப்பில்லாமல் வந்து கொடைக்கானலுக்கு போய் பசுபதியுடன் சண்டை போட்டு இருக்கிறாய், நான் வந்து பிரச்சனையை வந்து முடிக்கிறேன் என்று சொன்னாலும் என்னையும் வந்து வரவிடாமல் ஆக்கிவிட்டாய், என்னதான் நினைக்கிறாய் என்று காவேரியிடம் வந்து விஜய் கேட்கிறார். ஆனால் வந்து காவேரி வந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருந்த நிலையில விஜயை தொடர்ந்து காவேரியிடம் பேசி கொண்டிருக்கிறார். அப்பொழுது வந்து கோவிலுக்கு வந்து சாரதா இவர்கள் இருவரும் பேசியதை பார்த்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக வீட்டுக்கு போறார். அந்த வகையில் சாரதாவிற்கு காவேரியையும் விஜயையும் ஒன்று சேர்த்து வைக்கலாம் என்ற ஒரு நினைப்பு வந்துவிட்டது. ஆனால் வந்து இதை கெடுக்கும் விதமாக காவேரி வீட்டில் இருக்கும் பொழுது விஜயின் பாட்டியும் சித்தியும் வீட்டிற்கு வராங்க. வந்ததும் காவேரியிடம் விவாகரத்து பத்திரிகையை கொடுத்து இதில் கையெழுத்து போடு, என் பேரனுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லு என கேட்கிறார். இதனால் காவேரி உண்மையும் சொல்ல முடியாமல் கையெழுத்தும் போட முடியாமல் தவிக்கிறார். ஆனால் சாரதா காவேரியின் கஷ்டத்தை புரிந்து விஜயுடன் சேர்த்து வைப்பதற்கு பச்சை கொடி காட்டப் போகிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம் அது நடக்குமான்னு சொல்லி.